ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாத்ரூம் freshner நம்ம வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது தாங்க பார்க்கலாம். அதுக்கு நப்தலின் பால்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கூடவே கற்பூரம் அண்ட் கம்ஃபர்ட் நார்மல் க்ளூ எடுத்திருக்கேன். இந்த நப்தலின் பால்ஸை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். அதுக்கூடவே கற்பூரத்தையும் நல்லா பொடி பண்ணி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம கம்ஃபர்ட் லிக்விடை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மக்கிட்ட ஏதாவது கலருக்கு வந்து எசன்ஸ் இருந்தால் அதை வந்து ஒரு ரெண்டு ட்ராப் ஆட் பண்ணி ஒரு கலர்ஃபுல்லாக அதை மாற்றிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஓகே, ஒயிட்டாகவே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அந்த ஸ்மெல் தான் நம்மளுக்கு முக்கியம், கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றது இல்லை. பட் நம்ம எப்படி ஒரு கடையில் வாங்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும், அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது எசன்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த க்ளூவை ஆட் பண்ணி நல்லா கலக்கும்போது அது எல்லாமே அழகாக பைண்ட் ஆகிடும். நீங்கள் இந்த நார்மல் க்ளூக்கு பதிலாக நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபெவிகால் வந்து என்கிட்ட காலி ஆகிடுச்சு, அதனால் நான் டக்குன்னு இந்த க்ளூவை யூஸ் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் க்ளூ பைண்ட் ஆகுறதுக்கு. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை வந்து இன்னொரு சின்ன யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் எடுத்து அதில் ஒரு த்ரெட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது மேலே வந்து எல்லாத்தையும் இதை நல்லா சமமாக ஆகிற அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து அதை சமப்படுத்தி விட்டுட்டு இதை வந்து வெயிலில் காய வச்சு எடுக்கணுங்க. ஒரு நாள் நீங்கள் காய வச்சிங்கனாலே போதும். நானும் நல்லா வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வச்சேங்க. பயங்கரமான மழை, ஆனாலும் தாக்கு பிடிச்சி வந்துடுச்சு. எதுவுமே லிக்விட் ஆகி கரைஞ்சி போகலை, அழகாக வந்துடுச்சு எனக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு பவுச் ஏதாவது வீட்டில் இருந்ததுன்னா அது உள்ளே போட்டு கூட நீங்கள் பாத்ரூமில் ஹேங் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கவர்ஸ் ஏதாவது இருந்தால் அதை வந்து ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டுட்டு அது உள்ளே இதை போட்டு நீங்கள் பாத்ரூமில் ஹேங் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் இன்னொரு ஐடியா என்னென்னா, கிட்ஸ் வந்து வீட்டில் இருப்பாங்க கண்டிப்பாக, அவங்களுக்கு ஃப்ராக்ஸ்லாம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டட் இருக்கும். வேஸ்ட்டு ஃப்ராகில் இருக்க நெட்டை வந்து கட் பண்ணி இதை உள்ளே வச்சு நீங்கள் ஹேங் பண்ணலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள். Thank you.